Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட January 6 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அனுக்கு வந்து மேகனா ஃபோன் பண்ணுறான். மேகனா ஃபோன் பண்ணி, என்ன உனக்கும் வந்து ஒரு பையனுக்கும் வந்து நிச்சயம் பண்ணாங்கல்ல, அதாவது கல்யாணம் பண்ணுறதா பேசிகிட்டு இருந்தாங்களா ராஜேஷ்னு, அந்த பையனை போட்டு உங்கள் அண்ணன் அடி அடி நடிச்சாராமே அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அதை வந்து அவளுக்கு வந்து இப்படி ஒரு இன்ஃபர்மேஷனாக கொடுத்துட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க, இது எப்படி உனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, நான் பார்த்தேன் அந்த டைமில் நான் பிஸியாக இருந்தனால வந்து பெருசாக கண்டுக்க முடியல போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறா. ஸோ இதை கேட்டு வந்து நான் அதை விசாரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவனும் வந்து சொல்கிறா. ஸோ இது வந்து முதல் சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து அவள் எடுத்துக்கிறா. ஆனால் வந்து ஃப்ரெண்டு அப்படிங்கிற விதத்தில் வந்து இவன் வந்து யோசிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஊரில் இருக்கவங்கலாம் வந்து தாத்தாவை பார்க்க வராங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, பாழடைஞ்ச கோயிலை வந்து கண்டுபிடிச்சது வந்து ஊரில் இருக்கவங்களுக்கே வந்து சிலருக்கு தெரியாது. அதை கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வந்தது வந்து அன்பு தான். அப்படி கொண்டு வந்த உடனே வந்து அந்த கோயிலை சுத்தம் பண்ணுறோம், அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஊரில் இருக்கவங்கெல்லாம் வந்து தயாராக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு குழு அமைச்சு அதுக்கு வந்து தலைவராக வந்து ஒருத்தரை தேர்வு செய்யலான்னு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கலையரசி வந்து அது ஏன் வந்து வேற யாரையாவது தேர்ந்தெடுக்கணும், ஆல்ரெடி இருக்கிற நம்ம கோயில் தலைவரான அத்தையவே வந்து தேர்ந்தெடுத்துடலாமேன்னு சொல்ல, அது வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்படி யோசிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து தாத்தா சொல்கிறாரு. ஊரில் என்ன முடிவு எடுத்துக்காங்களோ அதோட தான் நம்ம போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஊரில் இருக்கவங்களாம் என்னப்பா முடிவு எடுத்துருக்கீங்க அப்படிம்பாங்க. நாங்களும் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க தான் வந்து இந்த பதவி ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம்னு சொல்ல, அப்படி வந்து பதவி ஏற்றுக்கிறது வந்து அன்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து, அதாவது இந்த ஊரில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து கோயில் இருக்குன்னு தெரிஞ்சதே வந்து அன்புனால தான், அவன் அந்த பொறுப்பேற்றுக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆனால் வந்து தாத்தா கிட்ட வந்து அது கேட்குறப்ப தாத்தாவும் சரின்னு தான் சொல்கிறாரு. ஆனால் அன்பு வேணான்னு சொல்லிடுறாங்க. அன்பு வந்து நான் வந்து இந்த சின்ன வயசுலேயே இந்த பொறுப்பு எடுத்துக்கிறத விட இவ்வளோ நாள் வந்து தகுதியாக இருந்து ஒரு பதவி கிடைச்சா நல்லா பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிற ஒருத்தர் இருக்காரு, அவரு பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அது யாருமா அப்படின்னு கேட்டால் லிங்க அப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து லிங்கத்தை கை காமிச்சிட்றா. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, கிருஷ்ணவேணி ஒரு முன்னாடி நாள் தான் வந்து அந்த விஷயத்த சொல்லிட்டு இருந்தாங்க. அவருக்கு சின்ன வயசுல இருந்தே வந்து பொறுப்புன்னு ஒன்று கொடுக்காம இருந்தாங்க, அதனால தான் அவர் இப்படி ஆயிட்டாரோன்னு எனக்கு தோணுதுன்னு சொன்னனால அந்த பொறுப்பை அவளே வாங்கி தந்திருக்கா. லிங்கம் அதை எடுத்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் வந்து லிங்கத்தை தவிர வந்து மற்றவங்க எல்லாருமே சந்தோஷமா இருந்தாலும் ராஜேஸ்வரிக்கு அது சந்தோஷமா இருக்கா அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, மேகனா வந்து ஒரு பிளான் போடுறா. ராஜேஷ்க்கு ரொம்ப அடிப்பட்ட மாதிரி வந்து நெத்தியில பிளாஸ்டரிலாம் ஒட்டின மாதிரி காமிச்சிட்டு இருக்கிறா. அவன் வந்து நார்மலாக வந்து பைக்கில் போகிற மாதிரி போகிறான். ஆப்போசிட்டில் வந்து அணு வரா. அவன் வந்து பார்க்காத மாதிரியே அப்படியே போகிறான். ராஜேஷை கூப்பிட்டு என்ன அடிபட்டிருக்கு அப்படிங்கிற கேட்க, கீழே விழுந்துட்டேன் நேற்று வண்டியில் போயிட்டு அப்படிங்கிற சொல்ல, இதை பார்த்தா கீழே விழுந்த அடி மாதிரியே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கப்பே வந்து அவனோட இன்னொரு ஃப்ரெண்டை வச்சு அவன்கிட்ட வந்து, டேய் யார்ரா உன்னை எவனோ நேற்று அடிச்சானாமே எவன்டாம அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ தான் வந்து அவளுக்கு தெரியுது உண்மையாலுமே வந்து அவங்க அண்ணன் அடிச்சது. ஆனால் வந்து இவ்வளோ பெரிய சீன் கிரியேட் பண்ணுறாங்க, இவன் வந்து கண்டிப்பாக வந்து இப்படி பேசணும் அப்படிங்கிறக்காகவே தான் இந்த சீன் கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அவன் ஃப்ரெண்டை வச்சு சொல்ல சொன்னது எல்லாமே அப்படி தான். அதே மாதிரியே நடந்துருச்சு. அணு வந்து பரிதாபப்பட்டு நான் அவனை கவனிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் போய் சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறா. ஸோ என்ன பண்ண போகிறாளோ தெரியல அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கடுத்து தான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, லிங்கம் வந்து உத்தம கூப்பிட்டு, உத்தமா எனக்கு இந்த மாதிரி பதவி கொடுத்துருக்குறாங்க, நீ என்ன பண்ணுற, அந்த சொத்தை வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் ஆட்டையை போட பார்த்தல, அந்த சொத்தை வந்து நீ கைவிட்டுற நினைப்பே இருக்கக்கூடாது. அந்த சொத்தை தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து மீட்டு நான் வந்து என்னோட பதவிக்கான நியாயத்தை வந்து பெற்றுத்தர போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி உத்தம வந்து பிளான் பண்ணதே வந்து அப்படியே மாற்றி லிங்கம் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறப்ப இந்த ஆளை சேர்த்து கவுக்கணுமா இப்போ அப்படிங்கிற மாதிரி சொல்லி உத்தம இப்போ வந்து புதுசாக பிளான் போட்டுட்டு இருக்கான். அவனுக்கு மூஞ்சியே இல்லை அப்படிங்கிறது தான். இந்த ஆளுக்கு பொறுப்பு கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து ஷாக்கிங்கில் இருக்கிறான். அந்த காளிமுத்து மகளை நம்பிராதீங்க அப்படிங்கிற மாதிரி இப்பயுமே வந்து உத்தம வந்து அவளுக்கு எதிராக தான் பேசிகிட்டு இருக்கான். ஏன்னா வந்து இவருக்கு பதவி கிடைச்சாலும் வந்து லிங்கத்துக்கு பதவி கிடைச்சாலும் வந்து அவனுக்கு பிரச்சனை தான் அப்படிங்கிறது தெரியும்ல. ஸோ அப்படிதான் இப்போ போயிட்டு இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தரலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்படிதான்ப்பா இன்றைக்கி எபிசோட் இருந்தது. தொடரும் போட்டிங்க தான் முடிச்சாங்க உத்தமன்ட்டு இருந்தான். ஸோ நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.